ஆந்திர பிரதேச துணை முதலமைச்சரும் ஜனசேனா கட்சி தலைவருமான பவன் கல்யாண் விசாகப்பட்டினம் அருகே உள்ள அரக்கு மற்றும் தும்பிரிகுடா மலைப்பகுதி கிராமங்களுக்கு சமீபத்தில் 2 நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அப்போது அங்குள்ள மலை கிராமமான பெடப்பாடு கிராமத்துக்கு சென்றார். அப்போது கிராமத்திற்குள் பவன் கல்யாண் சென்ற போது பாங்கி மீது என்ற வயதான பெண்மணியும் கிராமத்தை சேர்ந்த பல பெண்களும் வெறுங்காலுடன் இருப்பதை கவனித்தார். இதனால் மிகவும் வேதனை அடைந்த துணை முதல்வர் பவன் கல்யாண் கிராமத்தில் வசிக்கும் மொத்த மக்களின் எண்ணிக்கை குறித்து அங்கிருந்தவர்களிடம் விமர்சித்தார். சுமார் 350 பேர் வசிக்கிறார்கள் என்பதை அறிந்ததும் அவர்களில் ஒவ்வொருவருக்கும் காலணிகளை வழங்கி விநியோகிக்க தனது அலுவலக ஊழியர்களுக்கு உத்தரவிட்டார். அதன்படி மொத்த கிராமத்திற்கும் செருப்புகளை துணை முதல்வர் பவன் கல்யாண் அனுப்பி வைத்தார். இதை பார்த்த கிராம மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் பவன் கல்யாணுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர். எங்கள் பவன் ஐயா வந்து எங்கள் போராட்டங்களை அங்கீகரித்து விட்டார் என்று ஒரு கிராமவாசி ஒருவர் உணர்ச்சி பொங்க கூறினார். வேறு எந்த தலைவரும் எங்கள் பிரச்சனைகளுக்கு கவனம் செலுத்தவில்லை என்றும் தங்கள் கிராமத்திற்கு சென்று தங்கள் கஷ்டங்களை நிவர்த்தி செய்ததற்காக துணை முதல்வர் பவன் கல்யாணுக்கு நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம் என்றும் கிராம மக்கள் கூறி நெகிழ வைத்தனர். பெடப்பாடு கிராம மக்களுடன் சேர்ந்து முழு தும்பிரிகுடா மண்டலத்தில் உள்ள பலரும் பவன் கல்யாணுக்கு தங்கள் மனமார்ந்த நன்றி தெரிவித்து வருகிறார்கள். பேடப்பாடு கிராம மக்கள் மட்டுமின்றி தும்பிரிகுடா மண்டல் முழுவதும் துணை முதல்வர் பவன் கல்யாணுக்கு நன்றி தெரிவித்தனர். இதற்கிடையில் மத்திய அரசு லோக்சபாவில் அறிமுகம் செய்த வக்பு வாரிய ஒதுக்கீட்டு திருத்த சட்ட மசோதாவிற்கு ஜனசேனா கட்சி தனது முழு ஆதரவை தெரிவித்தது. வக்பு வாரிய சட்டத்தை நவீனமயமாக்கும் இந்த மசோதாவுக்கு ஆதரவாக வாக்களிக்கும்படி கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு துணை முதல்வர் கல்யாண் உத்தரவிட்டார். ஜனசேனா வெளியிட்டுள்ள அறிக்கையில் மத்திய அரசு வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை லோக்சபாவில் ஜனசேனா அறிமுகம் செய்கிறது. இந்த மசோதாவுக்கு ஜனசேனா கட்சி ஆதரவு தெரிவிக்கிறது. இந்த திருத்தம் முஸ்லிம் சமூகத்திற்கும் பயனளிக்கும் என்று கட்சி நம்புகிறது. எனவே அனைவரும் இந்த மசோதாவுக்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும் என்று கட்சி தலைவர் பவன் கல்யாண் உத்தரவிட்டுள்ளார் என்று கூறப்பட்டுள்ளது. வக்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வருவது குறித்து 31 உறுப்பினர்களை கொண்ட ஒரு கூட்டு நாடாளுமன்ற குழு ஆய்வு செய்தது. சம்பந்தப்பட்ட குழுக்கள் அறிஞர்கள் மற்றும் மாட்சி நிபுணர்களுடன் கலந்துரையாடிய பிறகு இந்த மசோதா உருவாக்கப்பட்டது. பிரிட்டிஷ் காலத்தில் இயற்றப்பட்ட வக்பு வாரிய சட்டத்தை நவீன காலத்திற்கு ஏற்ப மாற்றி அதிக நன்மைகளை அடைய இந்த திருத்தம் உதவும். வக்பு வாரிய சொத்துக்களை ஒழுங்குபடுத்துவதிலும் நிர்வகிப்பதிலும் உள்ள சிக்கல்களை சரி செய்ய 1995ஆம் ஆண்டு வக்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர இந்த மசோதா முயல்கிறது.
இந்தியாவில் உள்ள வக்பு சொத்துக்களின் நிர்வாகத்தையும் மேலாண்மையையும் மேம்படுத்த இந்த திருத்த மசோதா இலக்கு கொண்டுள்ளது. முந்தைய சட்டத்தில் இருந்த குறைபாடுகளை சரி செய்து வக்பு வாரியங்களின் செயல்திறனை அதிகரிக்கவும் இது வழி செய்கிறது. சட்டத்தின் பெயரை மாற்றுவது, வக்பு வரையறைகளை புதுப்பிப்பது, பதிவு செய்யும் முறையை மேம்படுத்துவது, வக்பு பதிவுகளை நிர்வகிப்பதில் தொழில்நுட்பத்தின் பங்கை அதிகரிப்பது போன்ற மாற்றங்கள் இதில் அடங்கும். 1995ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட வக்பு சட்டம் வக்பு சொத்துக்களை நிர்வகிப்பதில் பல குறைபாடுகள் இருப்பதாக விமர்சிக்கப்பட்டது. முறைகேடு, ஊழல், ஆக்கிரமிப்பு போன்ற பிரச்சனைகள் இருந்தன. இந்த சட்டத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் பல மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த சட்டம் முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராக இருப்பதாகவும் அவர்களின் அடிப்படை உரிமைகளை மீறுவதாகவும் மனுதாரர்கள் வாதிட்டனர். இந்த வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் அடுத்த விசாரணை வழிகாட்டுதல்கள் மற்றும் இடைக்கால உத்தரவுகள் மீது கவனம் செலுத்தும். இறுதி தீர்ப்பு விரைவில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு அறக்கட்டளை போன்றது. முஸ்லிம்கள் தங்கள் சொத்துக்களை ஏழை எளிய மக்களுக்காகவும் பொது பயன்பாட்டிற்காகவும் அர்ப்பணிப்பதுதான் வக்பு. இந்த சொத்துக்களை முறையாக நிர்வகிக்கவும் பாதுகாக்கவும் தான் வக்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. ஆனால் இந்த சட்டத்தில் பல குறைபாடுகள் இருந்ததால் தற்போது திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன் மூலம் வக்பு சொத்துக்கள் முறையாக நிர்வகிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பவன் கல்யாண் ஒரு அரசியல்வாதி மட்டுமல்ல, ஒரு சமூக சேவகர் என்பதையும் இந்த சம்பவம் காட்டுகிறது. ஏழை மக்களின் கஷ்டங்களை உணர்ந்து அவர்களுக்கு உதவி செய்வது பாராட்டுக்குரியது. அதேபோல் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு ஆதரவு தெரிவித்தது மூலம் முஸ்லிம் சமூகத்தின் நலனில் அக்கறை கொண்டுள்ளார் என்பது தெரிகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.